காலையிலேருந்து ஒரு வீடியோவும் போடல, ஏன்னா ஒரு கண்டென்ட்டும் இல்லை. இது நேற்று எடுத்த வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து சாட்டர்டேனாலும் பசங்களுக்கு லீவ் தான் விட்டுருந்தாங்க. காலையில் எழுந்து எழுந்ததே நேற்று லேட்டு தான். எழுந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு உட்காந்துருக்கும் போது சரி மீன் வாங்கி ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகுது, மீன் வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு சும்மா டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்து சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். என்ன நினைக்கிறோமோ அதை நினைக்கிறப்ப சாப்பிடுவோம், என்ன யோசிக்கிறோமோ அதை பண்ணுவோம். அப்படி தான் இப்போலாம் வந்து லைஃப்பை வந்து கொண்டு போகிறது. ஃப்யூச்சரை நினச்சி பெருசாக பிளானிங் இல்லை. அது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல. என்னோடய லைஃப் எந்த கட்டத்தில் இந்த மாதிரி சேஞ்ச் ஆச்சுன்னா அம்மாவோட டெத்துக்கு அப்புறம் தான். அம்மா அப்படி தான் எப்பயுமே ஃப்யூச்சருக்காக பசங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசித்து யோசித்து அவங்க லைஃப்பை அவங்க வாழவே இல்லை. அவங்க வந்து ஃபிஃப்டீஸில் தான் இற இறந்தாங்க. இருந்தாலும் அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சு அவங்களோட லைஃப்பை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பித்தாங்க. அவங்களுக்குன்னு அவங்க வாழவே இல்லை. அதை பார்த்து எனக்கு ரொம்ப லைஃப்பில் பயம். நம்ம எப்போ இறப்போன்னு தெரியாது. சரி இருக்கிற வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பை வாழ்ந்துக்கலாம், நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை சாப்பிட்லாம், என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. நம்மளோட லைஃப்பை நம்ம வாழாமலே நம்ம சாகிறதுக்கு அட்லீஸ்ட் நமக்கு என்ன தெரியுமோ என்ன முடியுமோ அதை பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாமே அப்படின்ற எண்ணத்தில் இப்போலாம் நிறையா ஊர் சுற்றுறது, நிறையா வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எங்கே எங்கேயாவது பார்க்கணும் போகணும் அப்படின்னு நினச்சா உடனே போகிறது, ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சா சாப்பிட்றது, இதுதான் இந்த மாதிரியான ஆசை தான். பெரிய பெரிய ஆசை அப்படிலாம் இல்லை, நமக்கு சக்திக்கு தகுந்தது தான். அந்த சின்ன சின்ன ஆசையே வேண்டாம், இது இருந்தால் வேறு செலவாகும், இது இருந்தால் அதுவாகும் அப்படின்னு நம்ம தள்ளி தள்ளி வச்சோன்னா நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழாமல் எங்கள் அம்மா மாதிரி இறந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயத்தினால இப்போ நினைக்கிறத நினைக்கிறப்ப பண்ணுறது.
பர்பிள் கலர் ஆ மூணு லெமன் சோடா, ஒரு நன்னாரி.
இது சரியா தப்பான்னு தெரியல, உங்களோட கருத்தை எனக்கு பகிர்ந்துக்குங்க.
அது வேணாமா?
பீச்சுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கியிருந்தோம். என்னன்னு தெரியல, இந்த சீசனில் கவலை மீன் தான் நிறையா வலையில் பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கவலை மீன் தான் சீப்பாக கிடச்சிது.
பீச்சுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு இந்த வீடியோவில்.
வேறு எந்த மீனுமே இல்லை. ஒருத்தவங்க மட்டும் நாக்கு மீன் கொஞ்சம் வச்சுருந்தாங்க, அதை வாங்கிக்கிட்டு கவலை மீன் வாங்கிக்கிட்டு அப்புறம் நண்டு எப்பயும் போல் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வரக்குள்ளே செம்ம தாகம், ஆளுக்கு ஒரு சர்பத்தை குடிச்சிட்டு தான் வந்திருந்தோம். இந்த உடம்புல இஷ்யூ இருந்ததுனால இட்லிக்கே ஊற வைக்கல, கடையிலேருந்து தான் மாவு வாங்கிட்டு வந்து தேவையானப்போ செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி இட்லிக்கு ஊற வச்சிடலான்னு இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். அது என்ன ராசினே தெரியல, நான் எப்போ இட்லிக்கு ஊற வச்சாலும் ஃபஸ்ட்டு டைம் அரிசி கழுவும் போதே தண்ணி வந்து நின்றுடும். ஸோ உடனே போயிட்டு மோட்டரை ஆன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி உளுந்து கழுவுற வேலையை பார்ப்பேன் நான். அரிசி உளுந்து மோட்டருக்கு அப்புறம் என்ன, முன்னாடியெல்லாம் என்ன பண்ணேன்னா வந்த புதுசில் மோட்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருவேன். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பக்கம்லாம் தண்ணி அப்படியே ரோட்டில் போயிட்டுருக்கோம். நாங்கள் பின்னாடி கிச்சன் இருக்கிறதுனால எனக்கு தெரியவும் தெரியாது, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போலாம் என்ன பண்ணுறதுன்னா கரெக்டாக அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி அலாரம் வச்சிடுறது, கரெக்டாக அந்த அலாரம் அடிக்கிறப்ப போய் நிறுத்துறது. இப்போ தான் இந்த அறிவு எட்டுச்சு, முன்னாடி அது எட்டலை. அப்புறம் ரசம் தான் ஃபஸ்ட்டு எடுத்தனே வச்சுருந்தேன். ஒரு பக்கம் சாதத்துக்கு போட்டுட்டு ரசத்துக்கு கூட்டி வச்சுட்டு அது கொதிக்கிற கேப்பில் காய்கறி கட் பண்ணேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ரசம், நண்டு கிரேவி, சாதம் இதுதான் வந்து பிளானு. மீன் கொஞ்சம் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் கொதிக்கிறதுக்குள்ளே வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நண்டு கிரேவிக்கு தாளித்து விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக வெங்காயம் தக்காளி பூண்டு இடித்து போட்டு அப்படியே ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு தாளிச்சிருந்தேன். இது ரொம்ப சிம்பிளான கிரேவி, தொக்கு மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் அரைச்சி ஊற்றுறது இதெல்லாம் இன்றைக்கி நான் எதுவுமே பண்ணலை. நார்மலாக சிம்பிளாக ஒரு கிரேவி வச்சுருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி வைக்கிறது தான் செந்திலுக்கு வந்து தலைவருக்கு வந்து பிடிக்குது. அவருக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுனா பிடிக்க மாட்டேங்குது. சரி அவருக்காக தான் நண்டு வாங்குறது, அவருக்கு தான் ஃபேவரெட்டு, அவருக்கு பிடிச்ச மாதிரியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டி விட்டு அது கொதிக்கிற கேப்பில் வந்து நண்டை கழுவிடுவேன். இந்த மாதிரி பிளான் பண்ணி செஞ்சால் தான் நமக்கு வந்து டைமுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். ஒரு டூ ஹவர்ஸில் சமைக்க வேண்டிய விஷயத்த ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி வரும். ஒன்று இரு இரு நடந்துட்டு இருக்கும்போது அதுக்கு பேரலாக என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிறது. அப்படி இதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் அடுப்புக்கிட்ட போனோம் அப்படின்னா இன்னுமுமே டிலே ஆகிடும், அது செட் ஆகாது. நண்டு வந்து இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இந்த டைம் வந்து நண்டு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ஏன்னா யூஸ்வலாக வந்து இந்த நண்டு உயிரோடு இருக்கக்குள்ளேயே நான் வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி எல்லா நண்டும் இறந்து தான் போயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து அவ்வளோக்கா சாட்டிஸ்ஃபைடே இல்லை. சரி வேறு வழி இல்லையேன்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லா நண்டும் குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. இந்த குட்டி குட்டியாக இருக்கிற நண்டுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படிலாம் இல்லை, உள்ளுக்குள்ளே சதை இருக்கும். இந்த குட்டி குட்டியாக இருக்கிற நண்டில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, நீங்கள் பெருசாக அதை க்ளீன் பண்ண வேண்டாம், அப்படியே கடித்து மொறு மொறுன்னு சாப்பிட்டுடலாம். கிரிப்ஸ் கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த பார்ட்டுமே இதில் வேஸ்ட் ஆகாது. சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக தான் இருக்கும். வேஸ்ட்டு அப்படின்றது எதுவுமே கிடையாது. காசு அதிகமாக கொடுத்து வாங்கினா தான் அது பெஸ்ட்டு, காசு கம்மியாக கொடுத்து வாங்கினா அது வேஸ்ட்டு அப்படின்ற மைண்ட் செட்டே மாற்றுங்க. அப்படி இல்லை, இதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் இது இது வந்து வேக வரதுக்குள்ளே வந்து மீனுக்கு மசாலா போட்டு எடுத்துட்டேன். மீனுக்கு மசாலாலாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்மளோட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதான் போடுவேன் நான். வேறு எதுவுமே போட மாட்டேன். சில பேர் வந்து இந்த மசாலா ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இதுவே வந்து நல்லா ஒட்டி தான் வரும். என்ன ஒன்றுனா, மசாலா போட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீன் போட்டிங்கன்னா மசாலா வந்து மீனோட ஒட்டி வரும். கல் காயல்னாடா உங்களுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். ஸோ ஒரு வாழை மீன் மட்டும் கொடுத்துருந்தாங்கல்ல, அதையுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. மதியம் சாப்பிட உட்காரும்போது கரெக்டாக மணி மூணு. ஏன்னா காலையில் அவங்க எல்லோரும் வெளியிலே இட்லி சாப்பிட்டோமா, அதுக்கப்புறம் ஜூஸ் வேறு குடித்தோமா. சரி உடனே சாப்பாடு கொடுத்தா கண்டிப்பாக இவங்க சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் பசியை தூண்டி தான் கொடுக்கணும். இந்த மாதிரியான சமாச்சாரம்லாம் கொஞ்சம் பசியை தூண்டி கொடுக்கும்போது பசியிலே வந்து கொஞ்சம் நிறையா சாப்பிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக தான் இன்றைக்கி சாப்பாடு கொடுத்துருந்தேன். எனக்கு இந்த மத்தி மீன் வறுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்காக அதை வறுத்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த முட்டி மீன், வாழை மீன் வறுத்து கொடுத்துருந்தேன். எல்லாருமே கும்பலாக உட்காந்து சாப்பிட்ருந்தோம். சனிக்கிழமைனாலும் நான்வெஜ் உட்காந்து சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும்.
அப்புறம் சாப்பிட்டு முடிச்சு நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்ன ஒரு ப்ளஸ்னால் சனிக்கிழமையில வந்து கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுமா, அதனால வேலை அவ்வளோக்கா இருக்காது. ஈவினிங்கில் வந்து மாவுக்கு வந்து அரிசி உளுந்து அரைச்சிக்கிட்டே ஒரு பக்கம் மீன் குழம்பையும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். மத்தி மீன் குழம்பு. ஏன்னா நைட்டுக்கு வந்து இட்லியும் மீன் குழம்பு கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க அப்படின்ற பிளானில் தான் ஈவினிங் வந்து மீன் குழம்பு வச்சேன். மதியம் நண்டு சாப்பிட்டதோட சரியாயிடுச்சு. அதனால் ஈவினிங் வந்து நல்லா ஒட்டு மாங்காய் போட்டு இந்த மத்தி மீன் வந்து போட்டு குழம்பு வச்சுருந்தேன். மீன் குட்டி குட்டியாக இருந்தாலும் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக பொதி சரி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷு. நான் பிளான் பண்ணது என்னமோ இட்லி தான். ஆனால் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இட்லி வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு தோசை தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வீக்லி எப்பயாச்சும் தான் நான் தோசை சுடுவேன். மற்ற நாளில் வந்து எனக்கு ஒர்க் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா தலைவர் தான் சுடுவார். சரி தோசை இன்றைக்கி ஃப்ரீயாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டதுனால எல்லாருக்கும் தோசையே செஞ்சு கொடுத்துச்சு கொடுத்தாச்சு. எனக்கு ஆனால் மீன் குழம்புக்கு இட்லி தான் ஃபேவரெட். பசங்க கேட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தோசைக்கு மீன் குழம்பு வச்சு கொடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு மீன் குழம்புக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். நேற்றைய நாள் வந்து இப்படி தான் போச்சு. மீன், நண்டு, வெளியில் போகிறது, தோசை சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பிட்றது, ரசம் சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி எல்லாமே சேர்ந்து நேற்றைய நாள் வந்து சிறப்பாக போச்சு. ஸோ என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.